திருச்செந்தூரில் பிரகாரத்தில் பக்தர் ஒருவர் கந்தசஷ்டி சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் சொல்லி முடித்ததும், கந்தசஷ்டி பாடி முருகப்பெருமானை வணங்குவது தங்களுக்கு அதீத விருப்பமோ என ஒருவர் கேட்க, அவர் லேசான புன்னகையுடன் கூறியதாவது: ஐயா, நான் தீவிரமான நாத்திகவாதியாக இருந்தவன். என்னைப் போல் எவரும் கடவுளையும் கடவுளை வணங்குபவரையும் மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருக்க மாட்டார்கள். அந்தளவுக்கு பேசியவன் 30 ஆண்டுகளுக்கு முன் நண்பர்களுடன் திருச்செந்தூர் வந்தேன். அதிகாலையில் நான் மட்டும் கடலில் குளிக்க வந்தேன். அலையின் சுழற்சியில் உள்ளே சென்று விட்டேன். என்னால் கடலில் இருந்து வெளியேற முடியாமல் என்னையும் மறந்து முருகா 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 என கத்தினேன். யாரோ எனது தலைமுடியை இறுக்கமாக பிடித்தது போல உணர்ந்தேன். அடுத்த நொடி நான் கரையில் வந்து வீழ்ந்தேன். எழுந்து நின்று பார்த்தேன். கண்ணுக்கு எட்டிய தூரம் எவரும் தென்படவில்லை. கண்களில் கண்ணீர் ததும்ப ததும்ப என்னால் முடிந்தளவுக்கு உரத்த குரலில் முருகா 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 என சொல்லிக்கொண்டே முருகப்பெருமான் சன்னதியில் விழுந்து வணங்கினேன்.